வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் பருப்பு உருண்டை குழம்பு. 1.25 கப் துவரம் பருப்பு, 3 மிளகா வத்தல் 1 ஹவராக ஊற வச்சு வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 1, பெரிய தக்காளி 1 பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். 6 பேருக்கு தேவையான அளவு புளி குழம்புக்கு ஊற வச்சுருக்கோம். 1 கப் தேங்காய் துருவல், 2 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் சீரகம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு தயாராக எடுத்து வச்சுருக்கோம். இது குழம்புக்கு தான். இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம், மிளகா வத்தல் 1 கிள்ளி போட்டு வெங்காயத்தை நல்லா சோட்டே பண்ணி அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே தக்காளியை போட்டு தக்காளியை ஒரு நிமிஷம் ஆன உடனே 3 டீஸ்பூன் சாம்பார் பவுடரை சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு அதை கொஞ்சம் பிரட்டி கொடுத்தாக்க ஒரு நல்ல ஃப்ரெஷ் சாம்பார் பொடி போட்ட மாதிரி ஒரு வாசனை வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணீரை இப்போ இதில் சேர்க்கணும். புளி தண்ணீர் கரைச்சி தயாராக இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ சேர்க்குறோம். இது வரைக்கும் நம்ம வந்து வழக்கமாக சாம்பார் பண்ணுற மாதிரியே தான் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எந்த சேஞ்சும் இல்லை நமக்கு. இப்போ இந்த புளி தண்ணீரில் வந்து 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு போட்டு அதை வந்து கொதிக்க விடுறோம். தேங்காயை அரைச்சி எடுத்துன்னு வந்து இப்போ இந்த கொதிக்கிற குழம்புல இதை சேர்த்துடுறோம். சேர்த்த உடனே ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா கொதித்து வந்த உடனே அது ஒரு மூடி போட்டு அதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய குழம்பு ரெடி. இப்போ நம்ம பருப்பை அரைச்சி எடுத்துன்னு வரணும். கடலைப்பருப்பு வடைக்கு நம்ம அரைக்கிறத விட கொஞ்சம் ஃபைனாக இதை அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம். இதில் மிளகா வத்தல் முதல்ல போட்டிருக்கோம். அதில் உப்பு, மஞ்சள் பொடி, காயம் சேர்த்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறோம். இது ஈஸியாக உருட்டுறதுக்கு வரும். ஆக்சுவலாக இதை பாரம்பரியமான முறையில் பண்ணோன்னா இதை அப்படியே குழம்புல போட்டு வேக வைக்கிறது தான். உருண்டை அப்படியே வந்துடும் ஒரு வெந்து. ஆனால் இது பிகினர்ஸ்க்காக நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இந்த உருண்டையெல்லாம் அதில் வச்சு ஸ்டீம் பண்ணுறேன். ஸ்டீம் பண்ணி 7 நிமிஷத்தில் அதை எடுத்த உடனே நல்லா இந்த மாதிரி ஃபேர்மாக இருக்கும். அதே சமயத்தில் இப்படி லேசாக விரலை வச்சு அமுத்தினிங்கன்னா அது உடஞ்சிரும். உடஞ்சி அழகாக உள்ளே வெந்து தயாராக இருக்கும். ஸோ இப்போ இதை அத்தனையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறோம். வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சு அந்த குழம்ப கொதிக்க வைக்க போகிறோம் திருப்பியும். அப்போ இந்த உருண்டையெல்லாம் 1 by 1 laddu மாதிரி இருக்குப்படி. ஸோ எல்லாத்தையும் நம்ம போட வேண்டியதான். போடும்போது இந்த மோர் குழம்புல வடை போட்டால் எப்படி அது வந்து அது இந்த குழம்போட தண்ணீர் சத்தை எடுத்துக்குமோ அதே மாதிரி இந்த உருண்டை எல்லாமும் கொஞ்சம் உப்பி அந்த குழம்புல இருக்கிற தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு இது கொதிக்க வச்சா அந்த குழம்பு தயாராகிடும். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விக்ரமசிங்கபுரம் பக்கத்தில் சிவந்திபுரம், அதுதான் எங்களோட ஊர். அங்கே எங்கள் பாட்டி வந்து இந்த குழம்பு ரொம்ப பிரமாதமாக செய்வாங்க. நாங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருக்கோம். அவசியமாக இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நான் எங்கள் பாட்டியை நினச்சிக்கிறேன். அருமையான ஒரு பாரம்பரியமான உணவு.